வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. இன்றைக்கி நம்மளுடைய budget kudumbam நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது லக்ஷ்மி குபேரர் பூஜை தான். இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை எப்படி செய்கிறது, இது எந்தெந்த நாளில் செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூஜை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது நம்ம செய்ய வேண்டிய பிரசாதங்கள் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன தகவல்கள் சரியாக தெரியாது. அதனால் வீடியோவை முழுக்க பாருங்கள். இப்போ நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கு என்னென்னைக்கெல்லாம் செய்யலாம், நான் என்னைக்கு செய்கிறேன் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். லக்ஷ்மி குபேரர் பூஜை பார்த்திங்கன்னா ஒன்பது வாரங்கள் செய்யக்கூடியது. அப்படி இல்லைன்னா ஒன்பது மாதங்கள் செய்யலாம். ஒன்பது மாதம் அப்படின்னும் பொழுது பௌர்ணமி நாளில் செய்கிறது விசேஷம். ஒன்பது வாரங்கள் அப்படின்னும் பொழுது வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். நான் வந்து ஒன்பது வார பூஜை பண்ணுறதில்ல, ஒன்பது மாத பூஜை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்பது மாதம் பௌர்ணமி பூஜை நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் சாதாரணமாக பௌர்ணமிக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணுறதுனால அந்த நாளே வந்து நான் லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கும் ஏற்றுக்கிறேன். அதனால் நான் ஒவ்வொரு மாதமும் லக்ஷ்மி குபேரர் பூஜையை பௌர்ணமி நாளில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து நான் ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து வீட்டில் செய்கிறத ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் கோவிலுக்கு தான் போயிட்டுருந்தேன். ரத்னமங்கலம் இருக்கக்கூடிய குபேரன் கோவிலுக்கு போயிட்டுருந்தேன். என்னால் போக முடியலன்னும் பொழுது நான் வந்து அந்த பூஜை எப்படி செய்கிறதுன்னு அந்த கோவிலில் இருக்கவங்க கிட்ட கேட்டுட்டு அதுபடி இப்போ நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த முறையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜை தான். இப்போ நம்ம இந்த குபேர பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன, எப்படி நம்ம இந்த பூஜையை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். லக்ஷ்மி குபேரர் படம் அல்லது சிலை இதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. லக்ஷ்மி குபேரர் சிலை வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக கோவில்லையே கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு வாட்டி குபேரன் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கேருந்தும் வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு நாள் வாங்கி வச்சுக்கோங்க. லக்ஷ்மி குபேரர் சிலை யாராவது வாங்கி கொடுத்து வச்சா நல்லது. ஆனால் வந்து யாரும் வாங்கி கொடுக்க ஆள் இல்லை, எங்களுக்கு யார் வாங்கி கொடுப்பாங்கன்னு நினச்சா உங்கள் அம்மாவை கூட நீங்கள் வந்து வாங்கி கொடுக்க சொல்லி வச்சு பூஜை பண்ணலாம். நான் வந்து எனக்கு எங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. ஒரு சிலை நானாகவே வாங்கிக்கிட்டேன். கோவிலில் நான் பண்ண பூஜை அப்போ கொடுத்த சிலைகள் எல்லாமும் நான் வச்சுருக்கேன். லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே வீடெல்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருங்க. காலையில் எழுந்ததும் முதல்ல வந்து பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு உங்களுடைய குலதெய்வம் யாரோ அவங்கள நினச்சி அவங்களுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் வியாழக்கிழமையோ அல்லது பௌர்ணமியோ நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணணும்.
பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மனை, இதில் வந்து லக்ஷ்மி குபேரர் பொம்மையோ அல்லது வந்து ஒரு சாமி ஃபோட்டோவோ நீங்கள் வச்சு பூஜை பண்ணலாம். அதுக்கு தேவையான பூக்கள், அப்புறம் பிள்ளையார் மஞ்சளில் கூட நீங்கள் பிடிச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் சிலையை கூட நீங்கள் வச்சுக்கலாம். சிவலிங்கம் இருந்துச்சுன்னா சிவலிங்கம், ஒரு பச்சை கலர் துணி, லக்ஷ்மி ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஒரு லக்ஷ்மி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் காமதேனு வச்சுருந்தீங்கன்னா காமதேனு, லக்ஷ்மி குபேரர் விளக்கு. இந்த லக்ஷ்மி குபேரர் விளக்கு வந்து சாதாரணமாக அகல் மாதிரி இருக்கிறது கிடையாது. இந்த லக்ஷ்மி குபேரர் விளக்குன்றது பின்னாடி வந்து எந்திரம் போட்டு இருக்கும், முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேரருடைய அந்த உருவம் பொறிச்சிருக்கும். இதுதான் லக்ஷ்மி குபேரர் விளக்கு. இது வந்து நிறைய கடைகளில் கிடைக்குது. இந்த விளக்கை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்தே இந்த விளக்கு விற்கிது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பது காயின், ஒரு ரூபா காயின் இருந்துச்சுனாலும் ஒன்பது காயின் எடுத்துக்கோங்க. ஏன்னா வாரம் வாரம் அல்லது மாதம் மாதம் நீங்கள் இந்த ஒன்பது காயினையும் வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டே வரணும். இந்த எண்பத்தோரு காயினையும் கொண்டு போய் நம்ம உண்டியலில் செலுத்தணும். அதனால் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூபா காயின் வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி குபேர பூஜைக்கு தேவையான காசு, குபேர பூஜையோட காசு வாங்க முடிஞ்சால் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ரூபா காயினே நூற்றி எட்டு காயின் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சு ரூபா காயின் நூற்றி எட்டு வச்சுக்கலாம். ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின்லாம் சேர்த்து வச்சு போடக்கூடாது. ஒரே மாதிரியான காயினுங்க தான் நீங்கள் வந்து பூஜைக்கு எடுத்துக்கணும். அந்த நூற்றி எட்டு காயினை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். அதை நீங்கள் ஒவ்வொரு பூஜைக்கும் அதை வந்து அப்படியே வச்சு பூஜை பண்ணலாம். ஆனால் இந்த எந்திரத்தில் வைக்கக்கூடிய ஒன்பது காயினை மட்டும் நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சு இதை வந்து கோவில் உண்டியலில் செலுத்தணும். அது எப்போ செலுத்தணுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்கிட்ட வந்து லக்ஷ்மி குபேரர் படம் இருக்கிறதுனால அந்த குபேரருடைய படமும் வச்சுருக்கேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா காமதேனு, கற்பக விருட்சம், இருபது செல்வங்களை தரக்கூடிய நவநிதிகளும் வந்து அங்கே இருக்குது. அதை வந்து ஃபோட்டோவாக ஃப்ரேம் பண்ணதை நான் வாங்கி வச்சுருக்கேன். அது ஒரு லேமினேஷன் ஃபோட்டோ தான். அதே மாதிரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா லக்ஷ்மியோடைய கைகள்லேருந்து காசு கொட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை குறைக்கும், நமக்கு வந்து காசு நிலையாக தங்கும் அப்படின்றதுக்காக இந்த ஃபோட்டோவை நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி பெருமாள் வந்து என்கிட்ட இருந்ததுனால அதை வச்சுருக்கேன். சிவலிங்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் மனசார சிவனை வந்து வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கலர் குங்குமம், இது நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கிது. அப்புறம் மஞ்சள் குங்குமம் திரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து மல்லிகைப்பூ வந்து லக்ஷ்மிக்கு போடுறதுக்கு உகந்தது. மல்லிப்பூ இருந்துச்சுன்னா லக்ஷ்மிக்கு வந்து மல்லிப்பூ, தாமரை இந்த மாதிரி பூக்கள் எடுத்து வச்சுக்கோங்க. குபேரனுக்கும் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய பூக்கள் விசேஷம். நான் வந்து சாமந்தி, ஒரு கஸ்தூரி, அதுக்கப்புறம் வந்து சிவப்பு கலர் ரோஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன்.
நீங்கள் வந்து சிவப்பு அரளி கிடைச்சா கூட நீங்கள் லக்ஷ்மி குபேரருக்கு பூஜைக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மருதாணி இலை வந்து கிடைச்சா எடுத்து வச்சுக்கோங்க. இது லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடித்தமானது, நிரந்தரமாக நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேரர் கோலம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கட்டமாக வரைஞ்சிட்டு அதில் நம்பர்ஸ் எழுதணும். அந்த நம்பர் என்ன அப்படின்றதும் நான் உங்களுக்கு தனியாக ஒரு ஃபோட்டோ மாதிரி போட்டு காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த கட்டத்தில் வந்து ஒன்பது நாணயங்கள், ஒரு ரூபா காயினோ இல்லைன்னா அஞ்சு ரூபா காயினோ ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒன்பது காயினை வந்து இங்கே வைக்கணும். இந்த ஒன்பது காயினுக்கு மேலே பூ வச்சுக்கோங்க. இது வந்து நம்பரை அழைக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் காஞ்ச பிறகு நீங்கள் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். நான் வந்து காயின் வந்து காஞ்ச பின்னாடி தான் வச்சுருக்கேன். பிரசாதம் என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெறும் பால் தான் காய்ச்சி வச்சு எப்பவும் பூஜை பண்ணுவேன். இது கூட வந்து கல்கண்டு, முந்திரி, திராட்சை வந்து எப்போவுமே ஒரு சின்ன தட்டில் போட்டு வைப்பேன். லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கு நம்ம வந்து தேங்காய் உடைச்சி வச்சுருக்கோம். இந்த ஒன்பது கட்டத்துலேயும் வச்ச காயினை என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த ஒன்பது காயினும் வந்து நீங்கள் ஒரு உண்டியல்லையோ இல்லைன்னா ஒரு டப்பாலேயோ போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த ஒன்பது வாரம் பூஜை அல்லது ஒம்பது மாதம் பூஜை முடித்த பின்னாடி இந்த ஒன்பது ஒன்பது காயினாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தோரு காயின் வந்து சேர்த்து வச்சுருப்போம். இந்த எண்பத்தோரு காயினையும் நம்ம பூஜையோட முடிவில் நம்ம கொண்டு போயிட்டு சிவன் கோவில் உண்டியலில் செலுத்துறது நல்லது. இங்கே வந்து நம்ம செலுத்திட்டோம்னா அதை சிவன் வந்து நமக்கு அதை விட நமக்கு பன்மடங்காக நமக்கு பலனை கொடுப்பாரு. அப்படி சிவன் கோவில் பக்கத்தில் இல்லாதவங்க பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதியில் இருக்கக்கூடிய உண்டியலில் வந்து நீங்கள் இந்த காசை கொண்டு போய் சேர்த்துடுங்க. இது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக இதை வந்து மறக்காமல் செய்யுங்க. நான் வந்து ஒரு ரூபா காயின் தான் வச்சு பூஜை பண்ணுறேன். உங்களால் முடியும் அப்படின்னா அஞ்சு ரூபா காயின் வந்து ஒன்பது ஒன்பதாக வச்சு பூஜை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம குபேர பூஜைக்கு தேவையான நூற்றி எட்டு காசும் வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நூற்றி எட்டு ஒரு ரூபா காயினை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அஞ்சு ரூபா காயினையும் நீங்கள் வச்சு பூஜை பண்ணலாம். இது வந்து டிஃப்ரெண்ட் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜையை ஆரம்பிக்கலாம். எப்போவுமே வந்து பிள்ளையாருக்கு வந்து பிள்ளையாருடைய துதி ஏதாவது தெரிஞ்சால் அதை சொல்லிடுங்க. இப்போ நான் வச்சுருக்கிற இந்த நூற்றி எட்டு காயினை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பக்கம் வந்து லக்ஷ்மி குபேரருடைய உருவம் பதிச்ச மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் அந்த குபேர எந்திரத்துக்கு உண்டான நம்பர்ஸ் இருக்கும். குபேர பூஜை அப்போ வந்து இடையிடையில எழுந்திரிக்கக்கூடாது. அதனால் வந்து தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே காமிக்கலாம். ஒம்பது வாரமும் உங்களால் பூஜை பண்ணி முடித்த உடனே யாருக்காவது மங்கள பொருட்கள், அதாவது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து அதை கொடுங்க. அப்படி முடியாதவங்க ஒன்பது வாரம் முடிவில் கூட நீங்கள் வந்து ஒரு அஞ்சு சுமங்கலிக்கு கூட நீங்கள் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாலிக்கயிறுலாம் கொடுக்கலாம். இது உங்களுடைய செல்வ வளத்தை வந்து சிறப்பானதாக மாற்றும். நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம என்ன சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பிள்ளையார் துதிங்களை சொல்லிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளையார் துதியை சொல்லிடுங்க.
நமக்கு தெரிஞ்ச சில போற்றிகளை சொல்லி மகாலட்சுமி தாயாரை வணங்கினாலே போதுமானது. மகாலட்சுமியே போற்றி, மங்களலட்சுமியே போற்றி, தீபலட்சுமியே போற்றி, திருமகள் தாயே போற்றி, அன்னலட்சுமியே போற்றி, ரகலட்சுமியே போற்றி, நாராயண லட்சுமியே போற்றி, நாயகி லட்சுமியே போற்றி, ஓம் குபேர லட்சுமியே போற்றி போற்றி. இப்படி இந்த மந்திரத்தை சொல்ல தெரியாதவங்க ஓம் குபேர லட்சுமியே போற்றி போற்றின்னு சொன்னாலே போதும். இதை வந்து நம்ம கைகளால் எடுத்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அள்ளி நல்லா வந்து இந்த மாதிரி போடணும். இதோடைய சத்தம் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சிடலாம். இப்போ நான் வந்து நான் பண்ணக்கூடிய குபேர பூஜையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த குபேர பூஜையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.